முன்னொரு காலத்தில் ஒரு ஊரில் ஒரு குடியானவன் வாழ்ந்து வந்தான். அவன் அதிக நிலபுலன்களை வைத்திருந்தான். அவனுக்கு அன்பாகவும் ஆறுதலாகவும் பக்கபலமாகவும் உறுதுணையாக இருந்தாள் அவர் மனைவி. அந்த அவளுடைய அன்பிற்கிணங்க இந்த குடியானவனும் மிகச்சிறந்த அறிவாளியாகவும் மிகச்சிறந்த தொழில்நுட்பனாகவும் மிகச்சிறந்த இறைபக்தி உள்ளவனாக இருந்தான். அப்படி இருக்கின்ற போது அவனுடைய மனைவி நோய்வாய்ப்படுகிறாள். என்ன என்று கேட்டால், மகோதரம் என்கின்ற ஒரு வயிற்று வலி, அதிக எரிச்சலை கொடுக்கின்ற மிகப்பெரிய வலி ஏற்படுகிறது. அந்த வலி ஏற்பட்டு அவள் துடிதுடிக்கிறார், அரண்டு போகிறார், கண்ணீர் விடுகிறார். அவளால் தாங்க முடியாத வலியாக இருக்கிறது. எங்கெங்கேயோ சொல்லுகின்றான், எங்கேயோ போகிறான், யார் யாரையோ பார்க்கின்றான், பார்த்து இறைவனை வேண்டுகின்றான். பல ஊரு தேசங்களையெல்லாம் சென்று வைத்தியரை போய் பார்க்கின்றான். ஆனால் குணமாகிய பாடே இல்லை. இவனுக்கு என்ன என்று புரியவதில்லை. தன்னுடைய தோப்பு துறவுகளெல்லாம் விற்று வைத்தியம் பார்க்கிறான். இவன் கடைசியாக ஓட்டாண்டி ஆகிறான். தாடி மீசையெல்லாம் நரைத்து விடுகிறது. இவனுக்கு உடலில் தெம்பு கூட இல்லை. பல காலமாக அந்த மனைவி வயிற்று வலியால் துடிதுடிக்கின்ற போது இங்கே ஓடுகிறான் ஓடுகிறான். ஒரு காட்டில் ஒரு முனிவர் இருக்கிறார். அவரை போய் பார்த்தால் குணமாகும் என்று 4 காடு தாண்டி இருக்கிறார் என்றால் சரி, ஒவ்வொரு காடாக தாண்டி ஓடுறான் ஓடுறான். அவள் இறக்கின்ற தருவாய் இருக்கிறது. ஓடிக்கொண்டே இருக்கிறான். சில நாள் அவர் உயிர் போகும் தருவாய் வருகிறது. இவன் ஓடி சென்று ஒரு சமாதியில் விழுகிறான். அங்கே அசரியாக ஒரு குரல் வருகிறது. அப்பா, இந்த மண்ணை எடுத்து உன் மனைவியின் வயிற்றில் தடவு, அவள் பூரண குணமாவாள் என்று. உடனடியாக சுதாரித்து கொண்டு யார் என்று சுத்தும் முத்தும் பார்க்கிறான். கனவா நினைவா என்று புரியவில்லை. அங்கிருக்கின்ற ஒரு சமாதியின் மண்ணை எடுத்து ஓடுகிறான். தன்னுடைய மனைவி வயிற்றில் தடவுகிறான். தடவிய பிறகு அந்த வலி எங்கே போனதென்றே புரியவில்லை. சரி, என்ன இதற்கென்ன, மனைவி பூர்ண குணமாகிவிட்டால், பழைய நிலைக்கு வந்து விட்டான். சரி, அந்த இடம் என்ன என்று ஓடி போய் பார்க்கிறான். அங்கே என்ன என்று தேடுகிறான். அங்கே இருக்கின்ற திரும்பும் ஒரு அசரி சொல்லுகின்றது, அப்பா, நீ வந்தது இங்கே இறைவர்களை அல்ல, தன்னம்பிக்கை என்ற ஒரு இறை நம்பிக்கையோடு நீ வந்ததால் உன் நம்பிக்கைதான் உன் மனைவியை காப்பாற்றியது தவிர என் மனது அல்ல, மண் அல்ல, நான் அல்ல என்று அரசரி சொல்ல அங்கிருந்து விடைபெற்று வருகிறான். நானும் கதை சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.